பருத்தி வீரன் படத்தோட முத்தழகு கதாபாத்திரத்தை அவ்வளவு சீக்கிரத்துல மறந்துட முடியாது. தமிழ் சினிமா வரலாற்றுல சில கதாபாத்திரங்கள் மட்டுமே ரசிகர்களோட மனசுல அப்படியே பதிஞ்சு போயிருக்கும். அப்படிப்பட்ட முத்தழகு கதாபாத்திரத்துல தனி முத்திரை பதித்து சிறந்த நடிகைக்கான தேசிய விருது பெற்றவங்க பிரியாமணி. அதற்கு பிறகு அந்த பெயரையும் புகழையும் அவங்க பயன்படுத்தி கொள்ளலையா, தமிழ் சினிமா பயன்படுத்தி கொள்ளலையாங்கிறது ஒரு சினிமா பட்டிமன்றத்துக்கான சிறந்த தலைப்பு. கடந்த சில வருஷங்களாகவே முஸ்தபா ராஜுங்கிறவரை காதலித்து வந்த பிரியாமணி அவரோட நிச்சயதார்த்தம் ஏற்கனவே நடந்து முடிஞ்சிடுச்சு. வர ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு பிரியாமணிக்கும் முஸ்தபாவுக்கும் எளிமையான பதிவு திருமணத்தை நடத்திக்க இருக்காங்களாம். இருபத்தி நாலாம் தேதி பெங்களூர்ல திருமண வரவேற்பு நிகழ்ச்சி நடக்க இருக்கு. அதற்கு தென்னிந்திய திரையுலகத்தை சேர்ந்தவர்களுக்கும் பாலிவுட் நண்பர்களுக்கும் பிரியாமணி அழைப்பு விடுத்துள்ளதா தகவல். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி மொழிகள்ல நடிச்சிருக்க பிரியாமணிக்கு சமீப காலமா சிறந்த திரைப்பட வாய்ப்புகள் எதுவும் அமையல. திரைப்பட வாய்ப்புகள் குறைந்ததால மலையாளம், தெலுங்கு, தமிழ் ஷோக்கள் சிலவற்றில் நடுவரா கலந்துகிட்டு இருக்காங்க.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.